தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வைத்திய திறவுகோல் யூடியூப் சேனல்ல நிறைய மூலிகையை பற்றின மருத்துவ குணங்களை பார்த்து வந்துட்டு இருக்கோம். இயற்கை அன்னை கொடுத்த கொடைகள்ல நம்ம காலுக்கடியில கிடக்கிற களை செடிங்க கூட மிகவும் முக்கியமான விசேஷ மருத்துவ குணங்களை கொண்டது. அந்த வரிசையில நாம இன்னைக்கு தங்க மூலிகை அப்படின்னு போற்றப்படுற மிக ஒரு முக்கியமானதும் விசேஷமான ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு நீங்க வந்திருக்கிறது இதுதான் முதல் முறையினாலோ இல்லைன்னா நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கனாலோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுட்டு ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி விடுங்க. நீங்க இப்படி பண்ணாதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அலர்ட்டா வரும். இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த தங்க மூலிகை மஞ்சள் கையாந்தகரை. இந்த மூலிகைக்கு மஞ்சள் கரிசாலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கரசனாங்கண்ணி, கரப்பான் அப்படின்னு பல பெயர்கள் தமிழகத்துல அழைக்கப்படுது. இந்த மூலிகைக்கு உங்க ஊர்ல உள்ள வட்டார பேர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே அது பயனுள்ளதாவே இருக்கும். இந்த மஞ்சள் கையாந்தகரையானது கீரை இனத்துல வந்தாலும் இதை உணவாக நாம சாப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். காரணம், இது பயங்கரமான கார்ப்பு சுவையுடையது. கல்லீரலுக்கு கரிசாலை. ஆமாங்க, இந்த மூலிகை கல்லீரல்ல ஏற்படுற எல்லா நோய்களுக்கும் பாதிப்புக்கும் நல்லதொரு தீர்வை தருது. கல்லீரலை சுத்தப்படுத்துறதுல இந்த மூலிகை மட்டுமே பிரத்யேகமான வேலையை செய்யுது. காமாலை நோய் உள்ளவங்க மேற்படி மஞ்சள் கையாந்தகரை ஒரு கைப்பிடி எடுத்து அதை காரமில்லாத அம்மியில வச்சு நல்ல மை போல அரைச்சி அந்த விழுத அரைச்ச விழுத பசும்பாலிலோ இல்லைன்னா புளிப்பில்லாத மோர்லையோ கலந்து தினசரி 2 வேளை, அதாவது காலை மாலைன்னு சுமார் ஒரு 22 நாள் குடிச்சு வர காமாலை நோய் தீரும் அப்படின்றது வைத்திய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதோட மதிய உணவுக்கு நல்லா வேக வச்ச சோறோட உப்பு சேர்க்காம இந்த கையாந்தகரை கீரையை கடைஞ்சு சேர்த்து சின்ன உள்ளியோட சாப்பிட்டு வந்தா வெகு விரைவில் குணம் கிடைக்கும். அரிசி கஞ்சியில அதே அளவுக்கு கையாந்தகரை அளவு சாறு பிழிந்து சேர்த்து சின்ன சைஸ் அப்பளம் போல துணியில போட்டு அதை வற்றலா காய வச்சு எடுத்து அப்பப்ப தேவைக்கு பயன்படுத்தலாம். மேற்படி மூலிகைய இந்த கையாந்தகரைய பொரியலாகவோ இல்லைன்னா துவையலாகவோ இல்லைன்னா கடைசலாகவோ நம்ம உணவோட சேர்த்து சாப்பிட்டு வர்றது ஒரு சிறந்த நோய் தடுப்பாகும். தொடர்ந்து சாப்பிடுறது கல்லீரலுக்கு ஒரு புதிய சக்தி அளிப்பதும் வெளுத்த உடம்புக்கு இரத்த சிவப்பு நிறத்தை உண்டாக்கும். இதே தொடர்ந்து நீண்ட நாட்கள் சாப்பிட்டு வந்தா அதுவே காயகல்பமாகும். நீண்ட நாட்கள் இளமையாகவும் இருக்க முடியும். உடல் வளர்ச்சிக்கு தேவையானதும் எலும்பு உறுதி பெறவும் வேண்டிய பல சத்துக்கள் ஒன்றான இரும்பு சத்து அதிக அளவு இந்த மூலிகையில இருக்குங்க.
இந்த கையாந்தகரை இலைய கொஞ்சம் குறுமிளகு கூட்டி அதை சேர்த்து அரைச்சி தினமும் 2 வேளை ஒரு சுண்டைக்காய் அளவு சாப்பிட்டு வந்தோம்னா மஞ்சள் காமாலை, பாண்டு, சோபை இந்த மாதிரிப்பட்ட நோய்கள் தீரும். இதே சின்ன சின்ன உருண்டையாக செய்து அதை ஒரு பீங்கான் ஜாடியிலேயோ இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலேயோ தேன் விட்டு சேமிச்சு வச்சுக்கலாம். இதை தினமும் வெயில்ல வச்சு தினமும் ஒரு உருண்டை சாப்பிட்டு வர மஞ்சள் காமாலை, பாண்டு, சோபை இந்த மாதிரி உள்ள நோய்கள் எல்லாமே தீரும். நம்ம இந்த பாண்டு அப்படின்னு சொல்றது நம்ம உடம்புல இரும்பு சத்து குறைபாடால ஏற்படுற ஒரு விதமான சோகை நோய். இந்த மஞ்சள் கையாந்தகர மூலிகையில alkaloids, alkanoids, cardiac glycoside, flavonoids, lipids, saponins, steroidal alkaloids, phytosteroids மற்றும் ட்ரைடர்பீன்ஸ் போன்ற இயற்கையான வேதியியல் சாதனங்கள் நிறையவே உண்டுங்க. இதை எல்லாமே கொண்ட இந்த மூலிகை நீரிழிவு எதிர்ப்பு, அதாவது டயபெட்டிக் கண்ட்ரோலுக்கு நல்லா உதவுது. நோய் எதிர்ப்பு தன்மையை கூட்டுது. கல்லீரலை பாதுகாத்து அதன் செயல்பாட்டை சீரமைக்குது. புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. எலும்புகளை பலப்படுத்தும் தன்மை கொண்டது. ஆஸ்டியோபொராடிக் என்னும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு எதிர்ப்பு செயல்பாட்டை கொண்டது. அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. இந்த மூலிகையானது ஒரு வலி நிவாரணியா கூட செயல்படுதுங்க. இது நரம்பியல் செயல்பாட்டை கூட்ட வல்லது. முடி வளர்ச்சிக்கு நல்லாவே உதவுது. இந்த கையாந்தகர இனத்திலேயே வெள்ளை இனம் ஒண்ணு உண்டு. அது முடி கருமைக்கும் உதவுது. இந்த மூலிகை, அதாவது இந்த மஞ்சள் கையாந்தகரை மூலிகையானது சிறுநீரகத்தை கூட பாதுகாத்து அதன் செயல்பாட்டை கூட்ட வல்லது. இது மனித நினைவாற்றலை மேம்படுத்த வல்லது. மேலும் அல்சைமர், பார்க்கின்சன் இந்த மாதிரிப்பட்ட நரம்பியல் கோளாறு நோய்களை செயல்படுத்த வல்லது. இரைப்பையில ஏற்படுற புண்ணுகளை ஆற்ற சக்தி இந்த மூலிகைக்கு உண்டுங்க. தொடர் வயிற்றுப்போக்கை கண்ட்ரோல் பண்ற சக்தியும் இந்த மூலிகைக்கு உண்டு. இந்த மூலிகையோட இலைகளை நல்ல வெயில்ல காய வச்சு அதை அரைச்சு பொடி பண்ணி பல் துலக்கி வர பல்ல படிஞ்சிருக்கிற அழுக்குகள், இந்த மஞ்சள் படிமானங்கள் இது எல்லாமே மாறும். பல்ல இருக்க ஆட்டமும் குறையும். அதாவது வயதுனால் உள்ளதல்ல, சில நோய்வாய்ப்பட்டனாலேயோ சில பல் சம்பந்தப்பட்ட ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால இந்த பல் ஆட்டம் இருக்கும். அந்த மாதிரியான பல் ஆட்டம் குறையும். இந்த மூலிகையோட தனி இலைச்சாறும் அதோட 10 மடங்கு நல்லெண்ணெயை சேர்த்து, அதாவது ஒரு 10 மில்லி மஞ்சள் கையாந்தகரை தனி சாறுக்கு ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் சேர்க்கணும். இத நல்ல பக்குவமா நல்ல இளம் தீயில வச்சு காய்ச்சி அதை ஒரு தைல பதமா இறக்கி தினமும் 2 வேளை 5 மில்லி வீதம் குடிச்சு வர எப்பேற்பட்ட இருமலும் சரியாகுங்க. இந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி குளிச்சு வர கண் எரிச்சல், காது வலிகள் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த மஞ்சள் கையாந்தகரையோட இலைச்சாறை மட்டும் ஒரு 2 துளி எடுத்து அதை தேன்ல கலந்து கை குழந்தைகளுக்கு கொடுத்து வர சின்ன கை குழந்தைகளுக்கு பிடிச்சிருக்கிற ஜலதோஷங்கள் மாறும். காது வலிக்கு இந்த இலைச்சாறை மட்டும் ரெண்டு காதுலையும் விட்டு வர காது வலி சரியாகும். இந்த கையாந்தகர மூலிகையை நல்லெண்ணெயோட சேர்த்து அரைச்சி அதை யானைக்கால் நோய் உள்ளவங்க மேல் பூச்சா பூசி வர யானைக்கால் நோய் தீரும். சிறுநீர்ல அடிக்கடி இந்த ரத்தம் கலந்து வர்ற நோய் வந்து இந்த இலைச்சாறை மட்டும் தனியா அரைச்சி எடுத்து ஒரு 50ல இருந்து 100 மில்லி வீதம் தினமும் குடிச்சு வர அந்த சிறுநீர்ல ரத்தம் கலந்து வர்ற நோய் வந்து தீரும். இந்த மூலிகையை வந்து நல்லா வேக வச்சு ஆவி காட்ட மூல நோய் குணமாகும். இந்த மூலிகையோட காய வச்சு எடுத்த வேர்பொடிய மண்ணீரல் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த மஞ்சள் கையாந்தகரை மூலிகையை நம்ம முன்னோர்கள் உணவு பழக்கத்துல வழக்கப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இன்றைய நாகரிகமான இயந்திர காலத்துல நாம இதை சுத்தமா மறந்துட்டோம். உணவே மருந்து என்ற சொல்லாடல் நம்ம பாரம்பரியத்துல மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. நாம எதை சாப்பிடுறோமோ அதுதான் நம்ம உடலுக்கு மாறி நம்மளை ஜீவிக்க வைக்குது. அந்த வகையில பல அரிய மூலிகைகளை பற்றி நம்ம பாரம்பரியத்துல சித்தர்களும் யோகிகளாலும் கண்டறியப்பட்டு அன்றாட வாழ்க்கையில உணவாகவே இருந்து வந்திருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த மூலிகைய நாம இன்னைக்கு பார்த்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அதாவது மஞ்சள் கையாந்தகரை இல்லைன்னா கரிசாலை, இந்த மூலிகைய ஒரு தங்க மூலிகை அப்படின்னு சொல்றதுல தப்பே இல்லை. நாம இன்னைக்கு இந்த மஞ்சள் கையாந்தகரை, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இந்த மூலிகையோட மருத்துவ குணத்தை பத்தி பார்த்தோம். இந்த பார்த்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ இல்ல ஏதாவது கருத்துக்களோ ஏதாவது விமர்சனங்களோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் எங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு உத்வேகமாகவே இருக்கும். நீங்க பார்த்து பயன்பெற்ற இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கோ உங்க உறவினர்களுக்கோ தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். மீண்டும் ஒரு நல்ல மருத்துவம் சார்ந்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. நன்றி.